ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, வாழ்க்கை சுலபம் என்பது எண்ணமாய் நிறைந்திருக்க விஷயங்களில் கடினமான சவால்கள் உள்ளே நிறைந்திருக்கக்கூடும். வாழ்க்கை என்பது சுலபமல்ல. இதுவே கடினம் என்ற விஷயங்களுக்குள்ளே சுலபம் என உன்னையே உனக்கு உணர்த்தும் வண்ணமாய் ஒரு விஷயம் நிறைந்திருக்கக்கூடும். இதில் நீ புரிந்து கொள்ள வேண்டிய விஷயங்கள் நிறையவே இருக்கின்றது. கஷ்டம் என நீ உணரும் விஷயத்தில் உன்னுடைய பங்களிப்பு, உழைப்பு என உன்னிடத்தில் உள்ள எல்லா வகை நேர்மறை விஷயங்களிலும் உன் புத்தியில் சங்கமித்து இருப்பாய். மனதை சஞ்சலப்படாமல் ஒரே நிலைப்பாட்டில் வைத்திருப்பாய். அதனால் நீ செய்யும் விஷயங்களில் உன் கவனம் அதிகமாக இருந்தால் உனக்கு கடினம் என தோன்றிய நிகழ்வுகள் கூட சுலபமாக முடியும். இதுதான் வாழ்க்கை. நீ நினைப்பது ஒன்று, நடப்பது வேறொன்று. நினைப்பதற்கும் நீ காரணமில்லை, நடப்பதற்கும் நீ காரணமில்லை. எல்லாம் ஏற்கனவே இதுதான் என்று நிர்ணயிக்கப்பட்டது. சில நிகழ்வுகளை கூறி புரிய வைக்கலாம், சில நிகழ்வுகளை உணர்த்திதான் புரிய வைக்க முடியும். அதனால்தான் அவ்வாறு நான் செய்தேன். தவறுகள் நடப்பது இயற்கை. ஆனால் அந்த தவறை மீண்டும் செய்யாமல் இருப்பதுதான் நமக்கு நல்லது. அதை மீண்டும் செய்வது பெரிய தவறு. உன்னிடம் நான் ஆயிரம் முறை கூறியிருக்கலாம். ஆனால் உனக்கான நேரத்தில் சரி எது என முடிவெடுப்பது உன் தலையெழுத்தின் பங்கான உன்னுடைய விதிதான். அதனால் நீ எதற்கும் கலங்காதே. நான் இருக்கின்றேன். என் மீது ஆணையாக, என் மீது ஆணை வைத்து உன் சஞ்சலங்களை நீ என்னிடம் சமர்ப்பித்து விடு. நான் பார்த்து கொள்கிறேன். நினைத்த ஒன்று நடக்கவில்லை என்றால் நீ நினைக்காத அளவுக்கு வாழ்வில் உனக்கான சந்தோஷம் வெற்றியாய் அமையும். என்னுடைய அருள் உனக்கு பரிபூரணமாகவே இருக்கிறது. நீ என் அருள் ஆசி எல்லாவற்றையுமே பெற்ற என்னுடைய அன்பான குழந்தை, என்னுடைய உயிரான குழந்தை. என் ஆசி முழுவதுமே உனக்கு எப்போதும் உண்டு. இது உன் அப்பாவின் வாக்கு. நீ அடைய நினைத்த இலக்கை அடையும் வரை கல் வந்தாலும் சொல் வந்தாலும் கலங்காமல் நீ முன்னேறு. அனைத்துக்கும் பதில் சொல்லும் உன் வெற்றி மட்டுமே. முன்னேறி செல்லும் போது காதுகளை நீ மூடிக்கொள். இல்லையென்றால் உன் காதில் விழும் வார்த்தைகளாலேயே நீ வீழ்ந்து விடுவாய். யார் எது சொன்னாலும் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ளாதே. அவர்களுடைய வாய் அதை பேசிக்கொண்டு தான் இருக்கும். உன்னுடைய காதானது அதை கேட்காமல் போகட்டும். நான் சொல்வது புரிகிறதா? அவர்கள் சொல்வதையெல்லாம் நீ காதில் வாங்கி கொண்டால் உனக்கு நிம்மதி இருக்காது. நீ செய்யும் செயலில் வெற்றியும் இருக்காது. உணர்ந்து கொள், புரிந்து கொள். எல்லாமே காலத்தின் கட்டாயம், எல்லாமே கர்மாவின் ஒரு தீவிரம்.